Lokesh Kanagaraj Tamil cinema மட்டுமல்ல, இந்திய சினிமாவே தவிர்க்க முடியாத ஒரு கமர்ஷியல் இயக்குனர். தமிழ் சினிமாவை தாண்டி மற்ற லாங்குவேஜில் இருக்க ஹீரோக்கள்லாம் எனக்கும் ஒரு படம் பண்ணி கொடுங்க லோகேஷ் அப்படின்னு அன்புடன் கோரிக்கை வைக்கும் அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு உயர்ந்த இயக்குநராக இருக்கிறார் lokesh kanagaraj அவர்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய வெற்றி மட்டும் கிடையாது. ஒரு பெரிய ஹீரோ நடித்த படத்தை, பிரம்மாண்டமான படத்தை, ஆக்ஷன் படத்தை ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே முடிச்சுவார். உதாரணத்துக்கு ஒரு ஆறு டு எட்டு மாதம், மேக்சிமம் பத்து மாதத்துக்குள்ளேயே ஒட்டுமொத்த ஷூட்டிங்கையும் முடிச்சுவார். ஸோ இது வந்து லோகேஷுக்கு தயாரிப்பாளர்கள் மத்தியில் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போ லோகேஷோட இதுவரைக்கும் அவர் இயக்கிய படங்களோட அந்த ஷூட்டிங் டேஸ் எவ்வளவு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நமக்கே தெரியும், அவருடைய முதல் படம் மாநகரம், நம்ம ஸ்ரீயும் சந்தீப் கிஷனும் சேர்ந்து நடித்தாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் டேஸ் எவ்வளோ அப்படின்னா வெறும் நாற்பத்தி ஐந்து நாட்களில் வந்து இந்த படத்தை முடிச்சிருக்காரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். ரெண்டாவது படம் கொஞ்சம் பெரிய பட்ஜெட் படம், கார்த்தி தான் ஹீரோ, முழுக்க முழுக்க இரவில் நடக்கக்கூடிய கதை, பகலே கிடையாது. ஸோ என்ன படம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கைதி. கைதி படம் அறுபத்தி இரண்டு நாட்கள் ஷூட் பண்ணிக்காரு, அதுவும் இரவில் மட்டுமே. மூணாவதாக நம்ம தளபதி விஜய் வைத்து எடுத்த மாஸ்டர் படம், நமக்கே தெரியும் எவ்வளவு ஷார்ட் டைமில் அந்த படத்தை முடித்தாங்க அப்படின்னு. நூற்றி இருபத்தி ஒம்பது நாட்கள் இந்த படத்துக்காக ஷூட்டிங்க்கு டைம் எடுத்துக்காரு lokesh kanagaraj அவர்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசன், விஜய் சேதுபதி இவங்களை வச்சு எடுத்த ஒரு படம் விக்ரம் டூ. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட் தான். அதாவது ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு லேட் பண்ணாங்க கமலோட அரசியல் பிரவேசத்தால். ஆனால் ஆரம்பிச்சதுக்கப்புறம் சும்மா சட்ட சட்ட சட்டன்னு அடித்து நொறுக்கிட்டாரு lokesh kanagaraj அவர்கள். இந்த விக்ரம் படம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாட்கள் மட்டுமே ஷூட்டிங் டேஸு. மாஸ்டரை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது நாட்கள் கம்மியாக எடுத்திருக்காரு. ஆனால் மாஸ்டரோட பல மடங்கு வெற்றி படம் விக்ரம் டூ. சரி, அடுத்தது வருவோம். அடுத்தது லியோ படம். லியோ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் வந்து ஷூட்டிங் டேஸ் எடுத்துக்காரு. இத்தனைக்கும் மாஸ்டரை விட நான்கு நாட்கள் இந்த லியோ படத்தோட ஷூட்டிங் டேஸ் கம்மி. இப்போ நம்ம super star நடிப்பில் கூலி படத்தை இயக்கி முடிச்சுக்காரு இல்லையா, இந்த படத்தோட ஷூட்டிங் டேஸ் நூற்றி நாற்பது நாட்கள் அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியாக இருக்குது எல்லாருக்குமே. எது எப்படியோ அவ்வளோ இன்புட்ஸ் போட்டிருக்காரு, உழைப்பை போட்டிருக்காரு. இதுதான் லோகேஷ் கனகராஜோட அதிகமாக அவர் ஒவ்வொரு படத்துக்கும் ஷூட்டிங்க்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிற பட்டியல். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்துக்கு இவ்வளவு நாட்களா, இந்த படத்தை இவ்வளவு நாட்களில் முடிச்சிட்டாரா அப்படிங்கிற ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கேள்விகளும் சந்தேகங்களும் எது இருந்தாலும் சரி, அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.